ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்கள் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில நம்ப முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். நம்ப முடியாத அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நடைபெற போகிறது. நம்புங்க, நம்ப முடியாத காரியங்களை நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா அவர் நம்ப முடியாத காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 4ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தின் பின்பகுதி. இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இங்கே பார்க்கிறோம், இயேசு சொன்ன வார்த்தையை ஒரு மனிதன் நம்பி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்களை நம்பி நீங்கள் செயல்படும் போது அந்த காரியத்திலே நீங்கள் நினையாத அற்புதங்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த இடத்துல பார்க்கிறோம், ராஜாவின் மனுஷரில் ஒருவனுக்கு அங்கு வியாதியா இருக்கிறதை பார்க்கிறோம். அந்த ராஜாவின் மனுஷர்கள் அவரிடத்துல வந்து, ஆண்டவரே இந்த நாள் அவன் சாக போகிறான்ப்பா, அவனை உயிரோடு எழுப்பணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த நாள்ல நீங்க போங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மனுஷனும் அந்த வார்த்தையை அப்படியே நம்பி அங்கு கடந்து செல்லுகிறதை பார்க்கிறோம். அங்கு கடந்து செல்லும் போது அங்கு அற்புதங்கள் நடந்ததை அவனுடைய கண்கள் காண்கிறது. ஆம் பிரியமானவர்களே, எத்தனை மணிக்கு அவனுக்கு சுகமாயிட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் சொல்றான், இந்த மணி நேரத்துல அவனுக்கு சுகமாயிட்டுன்னு சொன்ன உடனே அவங்க ஆச்சரியப்படும் விதமாக அங்கு அற்புதங்கள் நடைபெறுகிறதை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் காலங்களையும் நேரங்களையும் அவர் உங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிறபடியினால் நீங்க நம்புங்க. நம்ப முடியாத காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை, அற்புதங்களை நீங்க பார்க்க போறீங்க. இந்த ராஜாவின் மனுஷனுக்கு செய்தவர் உனக்கு செய்ய மாட்டாரா? இன்றைக்கு அப்படிப்பட்ட அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது. நீ ஏங்கி தவிக்கிற காரியத்திலே ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. நீ எந்த காரியத்திற்காய் காத்திருந்தாயோ, ஆண்டவர் எனக்கு சொன்னார் நிச்சயமாய் செய்வார் என்று சொல்லி நீ நம்பிக்கையோடு இருந்தாயோ, அந்த காரியத்திலே ஒரு நம்பிக்கைக்குரிய காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளே அவர் செயல்படுத்த போகிறார். அவர் நம்பிக்கைக்குரியவராயிருக்கிறார். நீ அவர் மேல எவ்வளவு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கிறாயோ அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாக பெரிய அதிசயமான காரியங்கள் இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது. நீ நினைக்காத, எட்டாத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க. ஏன்னா நீங்க நம்புங்க, நம்ப முடியாத ஆச்சரியமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாட்கள் நிலையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை காண்கிற நாளாய், அதிசயங்களை பார்க்கிற நாளாய், ஆச்சரியமான காரியங்களை பார்க்கிற நாளாய் ஆண்டவரே இவர்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற நாளாய் இந்த நாளை நீர் மாற்றி கொடுக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்தரிக்கிறையா, நீர் செய்ய நினைத்தது ஒன்று தடைபெறாது சுவாமி. இந்த நாள் அந்த ராஜாவின் மகனுக்கு ஆண்டவரே இந்த நாளில் தகப்பனே விசுவாசத்தோடு அவர்கள் கடந்து போகும்போது அங்கு ஒரு அற்புதம் நடந்தது போல உம்முடைய பிள்ளைகள் நம்பி இந்த நாளிலே என்னென்ன காரியத்திற்காக கடந்து செல்கிறார்களோ அந்த காரியத்தில் உம்முடைய மகிமை வெளிப்பட போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அதிலே அவர்கள் அற்புதங்களை காணப்போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாய் அறுப்பான்னு சொன்ன வார்த்தையின்படி யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்திருக்கிறார்களோ அதை கம்பீரமாய் அறுக்கத்தக்க நாட்களுக்குள்ளாய் அவர்கள் கடந்து வந்த தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். அந்த வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.